தமிழ் திரையுலகின் உச்ச நட்சத்திரமாக திகழ்பவர் தான் நடிகர் விஜய். விஜய் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கிய பிறகு நடிப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். அவர் அறிவிப்பு அவரது ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. அவரது நடிப்பில் அவரது கடைசி திரைப்படமான ஜனநாயகன் உருவாகி வருகிறது. இந்த படம் எப்போது ரிலீஸ் ஆகும் என்று இதுவரை அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் விஜய் நடிப்பில் உருவாகி அவரது ரசிகர்கள் மத்தியில் ஃபேவரட் படமாக தற்போது வரை திகழும் சச்சின் படம் மீண்டும் வெளியாக உள்ளது. இந்த படம் கோடை விருந்தாக ரிலீஸ் ஆகும் என்று படத்தின் தயாரிப்பாளர் கலைப்புலி தானு சற்று முன் அறிவித்துள்ளார். விஜய் நடிப்பில் முழுக்க முழுக்க கல்லூரி காதலை மையமாக வைத்து வெளியான படம் தான் சச்சின். மிகவும் துள்ளலான நகைச்சுவை கலந்த காதல் படமாக இந்த படம் உருவாகியிருக்கிறது. இந்த படத்தின் ரிலீஸ் தேதி தற்போது அறிவிக்கப்படவில்லை. சச்சின் படம் கடந்த 2005ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன படம். இந்த படம் வெளியாகி 20 ஆண்டுகள் வெளியானதை கொண்டாடும் விதமாக தற்போது ரீ ரிலீஸ் செய்யப்படுகிறது. சச்சின் படத்தை பிரபல இயக்குனர் மகேந்திரன் மகன் ஜான் மகேந்திரன் இயக்கியிருப்பார். இந்த படத்திற்கு ஜீவா ஒளிப்பதிவு பண்ணியிருப்பார். தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்திருப்பார். விடி விஜயன் ஒளிப்பதிவு செய்திருப்பார். விஜயின் கடைசி படம் தற்போது உருவாகி வரும் சூழலில் நடிகர் விஜய் நடிப்பில் வெளியாகி வெற்றி பெற்ற படம் சச்சின் மீண்டும் ரிலீஸாக இருப்பது அவரது ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சியாக அமைந்துள்ளது. இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியாக ஜெனிலியா நடித்திருப்பார். அவருடன் வடிவேலும் கல்லூரி மாணவராக நடித்திருப்பார். படத்தில் விஜய் ஜெனிலியா காட்சிகளுக்காக இணையாக வடிவேல் நகைச்சுவை காட்சிகள் மிக பலமாக படத்திற்கு அமைந்திருக்கும். விஜய் நடிப்பில் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற கில்லி படம் கடந்த ஆண்டு ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த நிலையில் மீண்டும் விஜயின் திரைப்படம் ஒன்று ரிலீஸ் செய்யப்படுவது அவரது ரசிகர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றி கழகத்திலும் விஜய் சச்சின் ரீ ரிலீஸை கொண்டாடி வருகின்றனர். விஜய் நடிப்பில் உருவாகும் அவரது கடைசி திரைப்படமான ஜனநாயகன் இந்த ஆண்டு வெளியாகவிட்டால் அவர் நடிக்க வந்தது முதல் அவரது திரைப்படம் ரிலீஸ் ஆகாத ஆண்டு இந்த ஆண்டு மட்டுமே இருக்கும். அந்த குறையை நிவர்த்தி செய்யும் விதமாக இளைஞர்கள் மற்றும் குடும்பத்தினரை இழுக்கும் விதத்தில் சச்சின் படத்தை ரீ ரிலீஸ் செய்ய திட்டமிடுவதாக கூறப்பட்டுள்ளது. இந்த ஒரு விஷயம் சமூக வலைதளத்தில் வைரலாக போயிட்டு இருக்கு. தளபதி விஜயை பொறுத்த வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, எப்பரா வந்து படம் நடிக்க போறான்னு சொல்லி எல்லாரும் யோசிச்சிருந்தாங்க. இல்லைடா நான் இல்லைனா கூட என்னோட படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லி இப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த படம் வெற்றியடைய மக்கள் எல்லாருமே வந்து ஆதரவு கொடுப்பாங்கன்னு சொல்லி கலைப்புலி தானும் வெயிட்டாக பண்ணியிருக்காரு. அந்த டைம் ஓடப்படனாலும் இந்த வாட்டி கண்டிப்பாக ஓடிடும் சொல்லி கலெக்ஷன் எத்தெல்லாம் சொல்லி கலைப்புலி தானு செஞ்சு இந்த தரமான சம்பவம் ரசிகர் மத்தியில் பெரும் வரவேற்பு ஏற்பட்டிருக்கு. இதை பற்றி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.